என் அன்பு குழந்தையே, இன்னும் சிறிது நேரத்தில் நீ எதிர்பார்த்த அந்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். மிக பெரிய அளவில் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வர காத்திருக்கின்றது. நாளுக்கு நாள் நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியின் அளவும் நம்பிக்கையின் அளவும் கூடுகின்றதே தவிர அது ஒரு பொழுதும் குறைந்தது இல்லை. என் மீது துளி சந்தேகம் கூட இல்லாமல் நீ என்னை தொடர்ந்து நம்பிக்கையோடு வணங்கி கொண்டு வருகின்றாய். அந்த நம்பிக்கைக்கு பலனாக, பக்திக்கு பலனாக நீ கேட்டதை நான் கொடுத்து சிறிது நேரத்தில் உன்னை மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கப் போகின்றேன். உனக்கென எழுதியிருப்பது யார் தடுத்தாலும் அது உனக்கு கிடைத்தே தீரும். உனக்கு என்று எழுதப்பட்டிருப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நல்ல செயல்களையும் நல்ல சிந்தனைகளையும் கொண்டுள்ள உன்னுடைய வாழ்வில் நன்மைகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கும். ஒரு பொழுதும் எதையும் செய்ய தயங்கி நிற்காதே. துணிச்சலோடு உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ செய்து கொண்டே இரு. எல்லாவற்றிலும் நான் உனக்கு வெற்றியை பெறும்படி எழுதி விடுவேன். உன்னிடம் சிறிதளவு இருந்தாலும் தேவை என்று இருப்பவர்களுக்கு மனமுவந்து கொடுக்க பழக வேண்டும். நீ பிறருக்கு உதவிகள் புரிய புரிய இறைவன் உனக்கு உதவிகளை செய்ய தயங்காமல் செய்து கொண்டே இருப்பான். என் அன்பு குழந்தையே, கடந்த காலம் வேண்டுமானாலும் கண்ணீரிலேயே இருந்திருக்கலாம். ஆனால் நிகழ்காலமும் எதிர்காலமும் மகிழ்ச்சியில்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும். இனி எந்த ஒரு கவலையும் இல்லை. நீ இழந்ததை நினைத்து வருத்தப்படாதே. இனி நீ பெறப்போவதை நினைத்து சந்தோஷம் கொள். நல்லதே நடக்கும்.